வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா 80 சென்ட் தோப்பு விற்பனைக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நடுப்பாளையம் அருகே இருக்குது. கொடுமுடி ரோட்டில் நடுப்பாளையம் அருகே இருக்குது. தென்னை மரம் ஒரு 60 தென்னை மரத்துக்கு மேலே இருக்குது. தென்னை மரத்தோடு அந்த தோட்டம் விற்பனைக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டி வருது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதான் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் ரோடு, இந்த பக்கம் ரோடு இருக்குது, பின்னாலேயும் ரோடு இருக்குது. ஒரு தனி கிணறு, சர்வீஸு எல்லாமே இருக்குது. மொத்தம் 80 சென்ட் விற்பனைக்கு. நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தென்னை மரம் தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். பவுண்ட்ரி அந்த பக்கம் வந்து அது பவுண்ட்ரி, அந்த லாஸ்ட்டு தென்னை மரம் தான் பவுண்ட்ரி. வேப்ப மரத்துக்கிட்ட தென்னை மரம் இருக்குது. மொத்தம் 80 சென்ட் விற்பனைக்கு. இதில் வந்து தனி கிணறு இருக்குது. தனி கிணறு சர்வீஸோடு இருக்குது. மொத்தம் 60 தென்னை மரத்துக்கு மேலே இருக்குது. 80 சென்ட் விவசாய தோப்பு விற்பனைக்கு பண்ணிக்கலாம் நம்ம. அந்த கடைசி தென்னை மரம் வரைக்கும் இருக்குது. இந்த நம்ம பார்க்குறது கிணறு பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குறது கிணறு, தனி கிணறு, சர்வீஸோடு இருக்குது, ஃப்ரீ கரண்ட்டோடு இருக்குது.
பின்னாலேயே ரோடு வந்துடுது. தென்னை மரம்லாம் பழைய தென்னை மரம், நல்லா காப்பு நல்லா இருக்குது. இந்த பக்கம் தடம் இருக்குது, இந்த ரோடு, இந்த பக்கம் ரோடு வசதி இருக்குது. மொத்தம் 80 சென்ட் விற்பனைக்கு. தென்னந்தோப்பாகவே இருக்குது. 80 சென்ட்லேயும் நல்லா காப்பு, தென்னை மரம் அடைச்சிருக்காங்க.